لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله محمد السلام عليكم ورحمه الله وبركاته <تصفيق> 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 <صفيق> الحمد لله <العظيم> <applause> <applause> <الشان> الحمد لله الذي من قدره والشان شديد البطش والبرهان حافظ الدين والقران

நல்லடியார்களே அருமை நாயகம் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே ரொம்ப சுமகான உவத்தாலா அவனுடைய மேலான கட்டளையில் ஜும்மாவுடைய பரந்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தார்கள் அக்வினுடைய மேலான திருப்தியினுடைய என்னுடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் இதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முகமது ரசுதா சந்தாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருவான் சங்கிகுரிய மொபின்களே இன்னும் சில தினங்களில் இன்ஷா அல்லா புனிதமான ரபியல்லவன் மாதம் தொடங்க இருக்கிறது இந்த உலகத்தில் நமது உயிரினம் மேலான கண்மணி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்ட ஒரு நிலை இது நிலைரி ஆயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி அவர்கள் ஹிஜிர செய்ததிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஏழாவது வருஷம் இந்த வருஷம் என்று சொன்னால் அதற்கு தங்களுடைய வாழ்க்கையிலே ஐம்பத்தி மூன்றாவது வயதில் தான் ஹிஜரை செய்தார்கள் அதனாலே ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று என்று சொல்லும் பொழுது ஆயிரத்தி ஐநூ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது எனவே இந்த வருஷம் சல்லாசலம் அவருடைய பிறந்த அந்த ஆண்டு என்பது ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு கண்ணிவன் கண்ணிவானவர்களே அவர்களுடைய அந்த மீலாத் இந்த உலகத்தில் அவர்கள் வருகை தந்ததினால் ஏற்பட்ட மறுமலர்ச்சி அதை கொண்டு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் காரியங்கள் என்பதை பற்றி எல்லாம் மார்க்கம் நமக்கு விளக்கம் சொல்லி தருகிறார் சல்லுல்லாசுடைய மீலாத் என்பது அது ரப்பினுடைய தவஹீதையும் நிலைநிறுத்துகிறது சல்லாசனுடைய நிலைநிறுத்துகிறது நீலாது என்று சொன்னாலே பிறப்புன்னு அர்த்தம் அல்லாஹுவை பொறுத்தவரையிலே குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் ஜூலத் அல்லாஹுக்கு பிறப்புங்கிறது கிடையாது பிறப்பு என்று வந்துவிட்டாலே இலாகியத் என்பது நீங்கிவிடும் ரப்பியத்தினுடைய தன்மை அல்லாஹுவாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் என்பது பிறப்பு என்று வந்துவிட்டால் அது இல்லாமல் ஆகிவிடும் மீலாத் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தையிலே இருக்குது அவங்க அல்லாஹ் அல்லாஹுடைய நபியை தவிர அல்லா அல்ல இறைவன் அல்ல வார்த்தை அதமன் உழுகைய தென்ற இறைவன் இல்லை என்ற ஒரு நிலை பிறப்பு என்ற வார்த்தையின் வழியாகவே இருக்கிறது எனவே இந்த மீலாதின் வழியாக சல்லல்லா அலு செல்லம் அவர்களுடைய முகமது என்று உறுதிப்படுத்தப்படுவது போல் லாஹிலா இல்லல்லா என்பதும் நிறைவடுத்தப்படுகிறது என்பதும் நிலைப்படுத்தப்படுகிறது குரான் ஷரீஃபிலே சூரத்துல் ஃபாத்திஹாவின் அல்லாஹு தஆலா சிராதல் லதீன அன்அம்த அலைஹிம் ரப்பே உன் அருள் பெற்ற நன்மக்களுடைய பாதையில் நீ நடத்து அப்படி அல்லாஹ் துஆ செய்ய சொல்றான் உன்னுடைய கோபத்திற்குள்ளானவர்களோ வழிகட்டவுடைய பாதையிலே ரப்பே எங்களை நடத்தாட்டி விடாது என்று அல்லாஹ் கேட்க சொன்னான் கோபத்தில்லானவர்கள் யார் என்று சொன்னால் யூதர்கள் என்று அதை ஆயத்தில் விளக்கம் சொல்வார் என்ன எல்லா நியமத்துகளையும் அனுபவித்தார்கள் எல்லா பாக்கியங்களையும் அனுபவித்தார்கள் ஆனால் அந்த பாக்கியத்திற்கான எந்த விதமான நன்றியையும் வெளிப்படுத்தாமல் இருந்தார் அல்லாவுடைய கோபம் வருவதற்குண்டான காரணம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் எல்லாம் நிறைய பாக்கியங்கள் அதிலே பாக்கியங்களில் உயர்ந்த பாக்கியம் நிறைய நபிமார்கள் அனுப்பப்பட்டார் சமூகத்திற்கு ஆனால் அந்த நபிமார்களை எல்லாம் அவர்கள் அலட்சியமாக கருதினார்கள் புறக்கணித்தார்கள் பல்வேறு விதமான தொந்தரவு கொடுத்தார்கள் அல்லாஹு தாலா நபிமார்களை யார் பாராட்டினார்களோ அவர்களை ஞாபகத் என்று புரிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார்களோ அவர்களைத்தான் பாக்கியவான்கள் என்று சொல்கிறார் அவர்கள் விஷயத்தில் யார் அலட்சியம் காட்டினார்களோ ரப்பினுடைய கோபத்தை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அருமையானவர்களே அல்லாஹ் குரானிகளை நமக்கு சொல்லி காட்டுவான் சல்லுல்லா அலிசல்லம் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் தந்த மகத்தான ஒமீன்களுக்கு அல்லாஹ் மகத்தான உபகாரம் செய்தான் அல்லாஹ் செய்ததுலாம் உபகாரம் ஆனால் லகத் அழுத்தமாக திட்டமாக உறுதியாக அல்லாஹ் உங்களுக்கு மகத்தான் உபகாரத்தை செய்திருக்கிறான் என்ன உபகாரம் அல்லாஹுவை சொன்னான் இது பஹ சபி ஹெம் ரசூலமின் உங்களுக்கு அல்லாஹு தாரா தன்னுடைய ரசூலை அனுப்பி தந்தான் இந்த மனித சமூகத்திலிருந்து ஒரு ரசூலை அனுப்பி தந்தான் என்று நாயகத்தை நமக்கு தந்ததை அல்லாஹு தாலா வேதத்தின் வழியாக குரானின் வழியாக அவன் செய்த மிகப்பெரிய உபகாரம் என்று சொல்லி காண்பிக்கிறான் அருமையானவர்களே அந்த மகத்தான மீளாதை நாம் முதலாவது மகிழ்ச்சி அடைய வேண்டும் இந்த உலகத்தில் வந்தது பெரிய பாக்கியம் அதே போல் அவருடைய மதுகை சொல்வது அவர்களுக்காக வேண்டி நல்ல காரியங்களை நாம் செய்து காட்டுவது நாம் ஒன்று கூடி அவருடைய வரலாறுகளை பரிமாறிக்கொள்வது சல்லாசல்வம் யார் அவருடைய வரலாறு என்ன வரலாறு தெரியாமல் குரான கூட வணங்க முடியாது ரசூலுடைய வரலாறை தெரியாமல் லக்கது கானல கும்பி ரசூல் இல்லாம ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில அழகான முன் மாதிரி இருக்குன்னு நல்லா சொல்றான் என்ன முன் மாதிரி தாயத்தை விளங்கணுமா யார் இருந்து விளங்க வேண்டாமா நாயகமே கேளுங்கள் நாற்பது ஆண்டு காலம் உங்களோட தானே நான் வாழ்ந்தேன் என்னுடைய வாழ்வை நீங்கள் பார்க்க வேண்டாமா லக்க திலபி திருபிக்கும் கபலி நாற்பது ஆண்டு காலம் உங்களோட தானே வாழ்ந்தேன் என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள் எங்காவது பொய் சொல்லியிருக்கிறேனா வாக்குறுதி மாற்றம் செய்திருக்கிறேனா நீதிக்கு மாற்றமாக நடந்திருக்கிறேனா அவ்வளா தாட்டிலும் நீங்கள் விளங்க வேண்டாமா என்று கேளுங்கிறானே அந்த நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை தெரியாமல் எப்படி இந்த ஆயத்தை விளங்குவது அருமையானவர்களை உலகத்திலே ஆகமியோ உயர்ந்த குணம் தாங்கள் தான் இந்த அல்லா சொன்னார் எப்படி விளங்குவது சூரிய வரலாற்றை படிக்காமல் இவ்வாழ்வியலை தெரியாமல் எப்படி அந்த ஆயத்துகளுக்கெல்லாம் நாம் நாம் விளக்கம் எனவே குரானை விளங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட அருமையானவர்களை சல்லா செல்லமை நாம் படிக்க வேண்டும் அவருடைய மாண்பை நாம் உணர வேண்டும் அல்லாஹுத்தாலா நாயகத்தினுடைய கண்ணியத்தை குரானை ஏராளமாக சொல்லி இருக்கிறான் அவருடைய வீடுகளை பத்தி அல்லா சொன்னான் பிறந்த நகரத்தை பத்தி அல்லா சொன்னான் உருடைய முகத்தை பத்தி அல்லா சொன்னான் உடைய கரங்களை பத்தி அல்லா சொன்னான் உடைய ஒவ்வொரு அவயவங்களையும் அல்லாஹுத்தாலா குறிப்பிட்டு காட்டி நாயகத்தினுடைய கண்ணியத்தை குரானின் வழியா அல்லாஹ் நமக்கு உணர செய்கிறான் அருமையானவர்களை இந்த உலகத்தில் எல்லா காலத்திலும் உண்டான அதிசயங்களில் எல்லாம் பெரிய அதிசயம் உலகத்தில் உண்டான எல்லா காலகட்டத்திலும் அதிசயங்களில் அதிசயம் ஏனென்று சொன்னால் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்தார்கள் பிறக்கு முன்னால் தந்தை இழந்தார்கள் பிறந்த ஆறு மாதங்களில் தாய் இழந்து விட்டார்கள் எந்த பல்கலைக்கழகத்திலும் யாரிடத்திலும் சென்று அவர்கள் எந்த பாடமும் படிக்கவில்லை யாரிடத்திலும் சென்று யோசிக்க வேண்டாமா உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிறாரா என்று யாரிடத்திலும் சென்று அவர்கள் பாடம் படிக்கவில்லை அறியாத எல்லாவற்றையும் அல்லாகவே உங்களுக்கு ஆசானாக இருந்து கற்றுக் கொடுத்தான் என்று அல்லா குரானில் யாரிடத்திலும் சென்று அவர்கள் பாடம் படிக்கவில்லை ஆனால் இந்த உலகத்தினுடைய மேன்மக்கள் பெரும் தளபதிகள் உலகத்தில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தினார்களோ அந்த மாற்றங்களில் எல்லாம் அதை மிஞ்சிய வலிமையான காலத்தால் அழிக்க இயலாத மாற்றங்களை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள் கண்மணி அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை எந்த தலைவராலும் இதுவரை தோன்றியவர்களால் உண்டாக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் சென்னையிலே கடந்த வருஷத்திலே ஒரு மீலாதின விழா நிகழ்ச்சி அதிலே இந்த அவர்கள் பேசினார் அந்த கூட்டத்தில் அவர் பேசினார் அவர் சொன்னார் உலகத்தின் அதிசயங்களில் எல்லாம் பெரும் அதிசயம் முகமது நபி என்று சொல்கிறார் ஏனென்றால் இந்த உலகத்திலே மிக அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் இத தைரியமாக சொல்லுங்க உலகத்தில் அவர் சொல்கிறார் சொல்பவன் நான் ஆய்வை செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள் இந்த ஆராய்ச்சியை செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடியவன் நான் ஒரு நான் ஒரு கிறிஸ்தவ மத போதன் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார் உலகத்திலே இந்த அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் சென்னையிலே காமராஜர் அரங்கத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த பெருந்தளான கூட்டத்தில் சொன்னார் தொண்ணூறிலே நூத்தி பத்து கோடி முஸ்லிம்கள் அதற்கு பிறகு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னால் நூத்தி அறுபது கோடி ஆய்வு செய்திருக்கிறார்கள் ஐம்பதிலே இருநூத்தி பத்து கோடிக்கு மேலும் சிரிப்புகள் இருப்பார் காரணம் என்ன சொல்கிறார் காரணம் என்ன என்று சொன்னால் அதற்குண்டான கட்டமைப்பு கட்டமைப்பு ஏற்படுத்திய அந்த கட்டமைப்பு இருக்கிறதே இந்த உலகத்தில் பல நாடுகளில் வளர்ந்த நாடுகள் நாகரிகமான நாடுகள் முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய இடங்களில் கூட இல்லாத அங்கேயும் சீர்குலைந்து போன அந்த கட்டமைப்பு இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவரிடத்தில் இருக்க அதில் அவர் ஒன்றை குறிப்பிட்டு சொல்கிறார் குடும்ப அமைப்பு குடும்ப அமைப்பு மேற்கத்திய நாடுகளில் எல்லாம் குடும்ப அமைப்பு என்பது சீர்கட்டி விட்டது சீர்கட்டி விட்டது ஆனால் அந்த குடும்ப அமைப்பு முஸ்லிம் காலத்தில் இருக்கிறது முஸ்லிம் காலத்தில் இருக்கிறது அதே போல் முதியவர்களை கண்ணியம் செய்யக்கூடிய பண்பு இன்று ஊரக அளவில் முஸ்லிம் கணத்தில் இருக்கிறது அதனால்தான் அனாதை நடத்துகிறார்கள் பல இடங்களிலே ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே முதியோர் இல்லங்கள் நடத்துவதில்லை முதியோர் இல்லங்களிலே கொண்டு போய் பெற்றவர்களை சேர்க்கக்கூடிய அவல நிலை என்பது முஸ்லிம் சமூகத்தில் இல்லை இருக்கலாம் ஏதாவது இருக்கலாம் பொதுவாக அந்த பண்பு என்பது இல்லை ஆனால் இந்த முதியோர் இல்லங்கள் பெயரால் அங்கு இருக்கக்கூடிய நிலைகளை பாருங்கள் படித்தவர்கள் ஏராளமான சம்பாதியம் உள்ளவர்கள் அவர்கள் எல்லாம் தங்களுடைய பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் வைத்து ஒரு அனாதைகளை போல அங்கே அவர்கள் வாழ செய்திருக்கிறார் அருமையானவர்களை இந்த குடும்ப கட்டமைப்பு என்பது சிலாத்தில் தான் இருக்கிறது சிலாத்தில் தான் இருக்கிறது ஏனென்றால் நிக்காக நடைத்த பந்தம் அந்த ஒப்பந்தம் சாதாரணமானது அல்ல கவி தூள் சும சொல்றாரு நினைக்கிறோம் தக்வீர் கட்டினா அல்லா தக்வீர் கட்டினா அஸ்லாம் இருக்கு ராமத்துல்லா தொழு முடிஞ்சிச்சு எஹராம் நீயத்து செய்தால் அதற்கு பிறகு எஹராமை கலைந்து கொஞ்ச நேரத்தில் அதுக்கு பிறகு ஹஜ்ஜனுடைய உமராவனுடைய காரியங்கள் முடிந்துவிடும் கபில் தூண் சொன்ன ஹயாத் வர முடியாது ஹயாத் வர அது முடியாது சொர்க்கம் வரை தொடரக்கூடியது அதனை செய்ய வேண்டியது என்ன கடமைகள் என்ன அந்த ஒரு வார்த்தையின் வழியாக ஏற்படக்கூடிய நிலைவாடுகள் என்ன என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்க இந்த குடும்ப கட்டமைப்பை சீரா ஏனென்றால் சல்லாத நிக்கா செய்தாங்க நிக்கா செய்து காட்டினார்கள் உலகத்திலிருந்து பல பல மதத்தினுடைய தலைவர்கள் துறவிகளாக இருக்கிறார்கள் சாமியார்களா இருக்கிறாங்க அவங்க எப்படி குடும்ப ரீதியான வாழ்க்கைக்கு வழிகாட்ட இயலும் சங்கிக்குரியவர்களே அவங்க சொன்னாங்க குடும்ப உறவுகளை யார் பேணுகிறார்களோ மூன்று வகையான பாக்கியங்கள் இருக்கிறது சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும் ஆனால் குடும்ப அமைப்பை உறவுகளை பேணியவர்களுக்கு முதலாவது அதான் நீண்ட ஹயாத்தை தருகிறான் இரண்டாவது தட்டில்லாத ரிசுக்கை தருகிறான் மூன்றாவது வயது பகவான்கு கெட்ட மரணங்களை விட்டு அல்ல அவர்களை பாதுகாக்கிறான் ஒரு குடும்ப அமைப்பை கட்டமைப்பை சீராக வைத்துக் கொள்வதைய அவசியத்தை குறித்து கண்மணி ரசூ அல்லா சலாஹம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லிக்காமிப்பார் அருமையானவர்களே அந்த காலத்தில் மாத்திரமல்ல இந்த காலத்தில் மா இந்த நவீன காலகட்டத்திலே என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அதற்கு முதல்ல அவருடைய தீர்வு சொல்லியிருக்கிறார் ஏதோ பழமையான மார்க்கம் அவங்க பிறந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது பழைய நிலை இன்றைக்கு எப்படி என்ற நாய்கடி சம்பந்தமா பத்திரிக்கையில நிறைய வருது நாய் அங்க கடிச்சு போச்சு நாய் கடிச்சிருச்சு பெரிய நாய் கடிச்சு அந்த புள்ள அப்படி போயிட்டான் இந்த புள்ள அப்படி போயிட்டான் ஒரு பையனை பத்து நாய்கள் சேர்ந்து கடித்து குதர்வதை எல்லாம் நாம் பார்க்கிறோம் இந்த நாய்கடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சல்லாசோடை வழிகாட்டுதல் எந்த காரியத்தில் இல்லை ஆடை அணிவது சம்பந்தமாக உள்ள வழிகாட்டுதலில் மிக தெளிவான வழிகாட்டுதல் பெண்கள் சீர்திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள் அது விஷயத்தில் செல்லாசனுடைய நவீன காலகட்டத்தில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட அதிலையும் சூழ் தெளிந்த வரையை காட்டியிருக்கிறார் தெளிந்த வரை நாய்ங்கிறத ஒரு பிராணி நாயை பொறுத்த வரையிலே அது அதனுடைய நிலையை பொறுத்த வரையிலே நாம் எந்த காலகட்டத்திலும் எந்த சீர்திருத்தமோ எல்லாவற்றையும் செய்திருக்கிறார் கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் அழகாக சொல்வார்கள் சொல்லா மாத்திரம் இல்லை என்று சொன்னால் மலைகள் எல்லாம் சிலைகளாக இருக்கும் என்று சொன்னார் சொல்லா மாத்திரம் இல்லை என்று சொன்னால் மலைகள் எல்லாம் சிலைகளாக இருக்கும் என்று சொன்னார் உலகத்தினுடைய எல்லா விதமான சீர்திருத்தத்திற்கும் அவர்கள் காரணமாக இருந்தார் நாய் அதன் மீது இரக்கம் காட்டணும் சொல்லாதல வேணான்னு சொல்லல அதை வேண்டியது உணவுலாம் ஒரு நிலையிலே அவர்கள் நமக்கு நாயத்திற்கு எதிரானவங்க நாயத்திற்கு அப்படி அல்ல ஒரு பெண்மணி ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டிய காரணத்தினால் சொர்க்கம் சென்றார்கள் என்பது மார்க்கம் சொல்லி தரக்கூடிய ஒரு நிலை ஏன் இனத்திற்கு எதிரானது என்பது அல்ல சல்லுதாசனை பொறுத்தவரையிலே மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய நாய்களத்தில் இருந்து மனிதர்களை பாதுகாப்பதற்குண்டான வழி சொல்லி தந்திருக்கிறார் மிக மோசமான விளைவுகளை மிக மோசமான நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாய்களுடைய தொந்தரவில் தற்காத்துக் கொள்வது முதல்ல நாய்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னார் வீட்டுல நாய் வளர்க்க கூடாது சொல்லாம ஒரு தடவை அதீசல் வருது இவரு இஸ்லாமின் இடத்தில் சொன்னார்கள் நாளைக்கு நான் உங்களை சந்திக்க வேண்டியதற்கு சந்திக்கிறேன்னு சொன்னாங்க திவர அலிஸ்லாம் ஒரு வாக்குறுதி கொடுத்தா கண்டிப்பா நிறைய வெற்றி வரவில்லை அதற்கு பிறகு வந்தவரை கேட்டார்கள் நீங்கள் நேற்று வருவதா சொன்னீர்களே நாயகமே அந்த நேரத்தில் வீட்டுல ஒரு நாய் இருந்துச்சு எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அங்கே மறக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் அங்கே நான் வர இயலாது என்று திபெரே அலிஸ்லாம் சொன்னார் ரஹத்தினுடைய வர மாட்டார்கள் அங்கே அல்லாஹுடைய ரப்பின் விசேஷமான தன்மையை பெற்றவர்கள் பரமாத்தாம என்பதை நமக்கு இவரை இஸ்லாம் உணர்த்தி காண்பித்தார் அருமையான பெருமக்களே அதனாலே இரக்கம் காட்டலாம் ஆனால் மனிதர்களுக்கு தொந்தரவு அளிக்கக்கூடியதாக இருந்தால் அதிலிருந்து மனிதர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்குண்டான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹுடைய உடைய நீண்ட விளக்கு உரைகளை நமக்கு சொல்லித் தருகிறார் அதிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த எச்சில் இருக்கிறதே அதன் வழியாகத்தான் இந்த ரேபிஸ் நோய் என்று சொல்கிறார் அந்த எச்சின் வழியாகத்தான் மிகப்பெரிய கொடுமையான அந்த நோய் பரவுகிறது அதனாலதான் நாய் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் அதனுடைய எச்சில் அதிலே பட்டு விட்டால் ஏழு தடவை அதை கழுகுங்கள் ஏழு தடவை அதை கழுகுங்கள் ஊரா உண்ணித்துறாம் அதிலே முதல் தடவையாக மண்ணை கொண்டு கழுகுங்கள் ஏனென்று சொன்னால் அந்த கிருமியை நீக்குவதிலே மண்ணுக்குண்டான ஒரு வலிமை இருக்கிறது என்று ஆய்வாளர்களையும் சொல்லிக் காட்டுகிறார் எந்த காலகட்டத்திலும் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொன்னவர்கள் இந்த உலகத்திலே ஆக உயர்ந்த நிலையிலே வாழ்ந்து காட்டியவர்கள் உலகத்தினுடைய எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கொண்டால் ஒரு பக்கம் வெளிச்சமாக இருந்தால் இன்னொரு பக்கம் இருளாக இருக்கும் ஒரு காலகட்டத்தில் போத்தப்படுவார்கள் இன்னொரு காலகட்டத்தில் அவர்கள் கேவலப்பட்டு நிற்பார் ஆனா சல்லாசலமி பொறுத்த வரையிலே உடைய எல்லா பாகத்திலும் சுவைதான் எல்லா காலகட்டத்திலும் அது மாதிரி உலகத்தில் உண்டான எந்த தலைவர்களும் பெரிய மனிதர்களும் யார் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்களோ நெருக்கமா யார் இருக்கிறார்களோ அவங்கள பத்தி ரொம்ப தெரிந்திருப்பவர்கள் எல்லாம் அவரா பார்த்துக்கிறோம் சொல்லுவாங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பாங்க உன்னுடைய குறைகளை சொல்வார்கள் ஆனால் சல்லாசபடத்தில் யார் ரொம்ப நெருங்கினார்களோ அவர்கள் தான் ரொம்ப நேசம் வைத்தார் சூழலத்திலே யார் ரொம்ப நெருங்கினார்களோ அவர்கள்தான் மிக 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 நேசம் வைத்தார் வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும் அவருடைய பிறந்த வரலாற்றை இந்த உலகத்தில் அவர்கள் ஏற்படுத்திய மாற்றத்தை அவர்களின் உயர்ந்த குணங்களை எல்லா காலகட்டத்திற்கு உண்டான உருடைய எல்லாம் நாம் படிக்க வேண்டும் அப்படிப்பட்ட இந்த வரலாறுகளை படிப்பதற்குண்டான ஒரு காரணமாக இந்த வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரவி இல்லவரை நாம் ஆக்கி கொண்டவேன் அவருடைய வரலாறுகளை படிக்கிறது செல்லாசுமணி பிறந்ததனால் மகிழ்ச்சி அடைவது அவருடைய பிறப்பின் மகிழ்ச்சியால் நாம் மற்றவர்களுக்கு உணவளிப்பது அவருடைய உயர்வை சொல்லக்கூடிய மதுவை சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை செல்வது அதிலும் சஹாபாக்கள் தான் முன்னோடி மதீனா முனபரா வர நேரத்துல வைத்து சொல்லி வரவேற்றார்கள் தலால் பதுரு அரைனா என் சனியாத்தில் வெதா கொஞ்சம் வருஷ குரு அரேனாமாதா அனில்லா என்று ஊருக்கு வெளியிலே வந்து வைத்து சொல்லி நபி அவர்களை வரவேற்றார்கள் மரியினா வாசிகள் சல்லாசனுடைய ஆஸ்தான கவிஞர் சல்லாஹ் வா செய்திருக்கிறார்கள் ஹஸ்ஸான் அவர்களுக்கு ஹஸ்ஸான் அவர்களே அல்லாஹ் திவரகளை சிரமை கொண்டு உங்களுக்கு வலு என்று சொன்னார்களே சல்லாஹசனும் முன்னால் படித்திருக்கிறார்கள் அல்லாஹ்னுடைய ரசூலுக்கு முன்னால் அவர்கள் அவர்களை புகழ்ந்த சொன்னார்கள் வா ஹசனுமின் உலகத்தில் உங்களை போல் ஒரு பேரையை நான் கண்டதில்லை உங்களை விட ஒரு அழகான மகளை இந்த உலகத்தில் எந்த தாயும் பெற்றதில்லை எல்லா விதமான குறைகளில் எடுத்து தாங்கள் பரிசுத்தமானவர்கள் நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படி எல்லாம் உங்களை படைத்தான் என்று நாயகத்திற்கு முன்னால் பாடி காட்டினார் அதனால் ரசூருடைய அந்த வருகையை அவருடைய அந்த மீலாதை, அவர்களுடைய வரலாறுகளை படிப்பதன் வழியாக அவர்கள் பேரால் மற்றவர்களுக்கு நாம் உபகாரம் செய்வதன் வழியாக நாம் அவருடைய வரலாறுகளை படிக்க வேண்டும் அதற்கு இந்த காலகட்டங்களை காரணமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ரப்போ சுமகானுவா அந்த நாயகத்தினுடைய அந்தஸ்தை அல்லா மென்மேலு உயர்வாக்கி அருள்வானாக அவருடைய மேலான அருளை பெற்ற தியாமத்திலும் அவர்களோடு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வாக்கியவான்களில் அல்லாரங்க எல்லோரையும் ஆமீன் ஆமீன் கபு செய்தரு